ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம ஜானகி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு ரகுராம் மட்டும் பாட்டமாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. இப்போ எந்த பிரச்சனையும் வந்து வேண்டிக்கிட்டா ஜானகி எது வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக நடக்க போகுது, எதுவும் எனக்கே பயமாக இருக்கே, நிச்சயம் ஜானகி வந்து மிகப்பெரிய பிரச்சனை இருந்ததுனால மட்டும்தான் அந்த விளக்கு ஏற்றிருக்காங்கிற மாதிரி பாட்டமாக இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து இந்த பத்திரிக்கை வந்து வாசிக்கிறதுக்கு வரப்போகிறாங்கன்னு தெரிஞ்சோடனே வந்து மாயா வந்து ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க. சீனுவை வந்து காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம மாயா ரொம்ப தனியாக வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அம்மா எனக்குன்னு யாருமா இருக்கா, இப்போ நான் சீனுவை காதலிக்கிறேன்னு சொன்னால் இந்த வீட்டில் எதுவும் சரிப்பட்டு வராது. இருபத்தோரு வருஷம் கழிச்சு திருப்பியும் வந்து அதே அவமானத்தை வந்து நான் வந்து சந்திச்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். எனக்கு சீனுவை இப்போ பிடிச்சிருக்கு. அவனை பிடிக்கிறத விட அவன் மனசு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு ஒன்றுனா அவன் எப்படி இவ்வளோ விஷயம்லாம் செய்கிறான், என்னால் நம்பவே முடியலங்கிற மாதிரி அவங்க அம்மா ஃபோட்டோவை பார்த்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து சீனு வந்து அங்கேருந்து கடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நமக்கு இருக்கிற ஃபீலிங் அவனுக்கும் இருக்கா இல்லையா, இல்லை அவன் என்ன மறந்துட்டானா, கடைசி நேரத்தில் கூட சொன்னானே, எப்படி தான் இந்த பிரச்சனையெல்லாம் ஹேண்டில் பண்ண போகிறோம்னு தெரியலையேங்கிற மாதிரி பட்டமாக இருக்காங்க. ஜானகி அம்மா அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. என்னம்மா நீ கொஞ்சம் பட்டமாக இருக்கிற மாதிரி தெரியுது, எதுவும் பிரச்சனைனா முன்னாடியே சொல்லிவிடு, எனக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பாக நடக்கிற மாதிரியே தோணுது, என்னடா எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த கல்யாணம் நல்லபடியாக வந்து நடக்கணும், அது பாட்டம் இல்லைடா, இந்த குடும்பத்து மேலே அன்பு பாசம் அக்கறையெல்லாம் இருக்குல்ல, ஏதாவது பிரச்சனை வந்துட போகுதுன்னு உன்னால் மட்டும் எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்க, ஏன்னா எல்லாரும் ஒன்றை தான் டார்கெட் பண்ணுவாங்க பத்மாவும் பார்வதியும், அதனால நீ நிச்சயதார்த்தம் முடிகிற வரைக்கும் எதுவுமே பேசிடாதங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஜானகி வந்து சொல்லிட்டு போகிறாங்க. நிச்சயம் நான் எதுவும் பேச மாட்டேன், நம்ம குடும்பத்தோட நிம்மதியை நான் காப்பாற்றுறேன், கௌரவத்தை நான் காப்பாற்றுறேன், என் மனசில் இருக்கிற ஆசையை யார்ட்டையுமே வந்து சொல்ல மாட்டேங்கிற மாதிரி தான் பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சாமி வந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாயா என்ன இவ இப்படியெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு இருக்கான்னு சாருமதி வந்து யோசிக்கிறாங்க. ஒருவேளை இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாளோ, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா நம்ம மாயா வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. சாமி கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. வேண்டிட்டு அப்படியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. சாருமதி வீட்டிலேருந்து அவங்க அப்பா சொந்த பந்தம் ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க. நிச்சயதார்த்த ஓலையை வந்து வாசிக்க போகிறாங்க. எல்லாருக்கும் வந்து ரொம்ப வந்து தீவிரமாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து சாருமதியும் அவங்க அப்பா அம்மாவும் தனியாக பேசிகிட்டு இருக்காங்க. என்ன சாருமதி, நான் இங்கே ஒரு வாரம் இல்லை, அதுக்குள்ளே என்னெல்லாம் நடந்துச்சு, பெருசாக இன்ட்ரெஸ்ட்டாக எதுவும் நடக்கலப்பா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், இந்த கல்யாணம் சீக்கிரம் நடக்கணும், என் பொண்ணுக்கு ரொம்ப வந்து சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லும்போது, அப்படி இல்லைப்பா, சபையில் வச்சு நம்ம குடும்பத்தையே வந்து மூக்கறுத்தாங்கல்ல, உங்களை அசிங்கப்படுத்தி ரகுராம் காலில் வந்து விழுவ வச்சாங்க, ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து சீக்கிரம் உங்கள் காலில் வந்து விழுவுற நாள் கூடிய சீக்கிரம் இருக்குப்பா, அதுக்கு இந்த கல்யாணங்கிற அஸ்திவாரத்தில் நம்ம இந்த குடும்பத்தில் அச்சாரமாக வந்து நம்ம ஆழமாக வந்து பதியணும், அப்படி இருந்தால் மட்டும்தான் சீனுவை தனி கொடுத்துறோம் கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாரையும் வந்து இந்த குடும்பத்தில் பழி வாங்க விடமாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. இந்த குடும்பத்தோட நிம்மதி சந்தோஷத்தை முதல்ல வந்து அடிக்கணும்ப்பா, எல்லாரும் ஒத்துமைன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, மாயாவே இந்த வீட்டில் வந்து வேண்டாத ஒருத்தியாக தான் இருக்கா, ஆனால் அவளுக்கு ஒரு பிரச்சனை எல்லா குடும்பமும் சேர்ந்து அவங்களுக்கு ஆதரவாக வந்து நிற்கிறாங்க. முதல்ல அந்த ஒற்றுமையை வந்து நம்ம உடைக்கணுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேம்மா, நீ என்னோட பொண்ணுதாம்மா, இந்த அப்பாவோட கௌரவத்தை நீ கண்டிப்பாக காப்பாற்றிடுவேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அந்த மூர்த்த ஓலையை வந்து படிக்கிறதுக்கு ஐயர்லேருந்து எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே ஆரம்பிச்சிடலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி அந்த மூர்த்த ஓலையை வந்து அப்படியே வந்து வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதில் என்ன ட்விஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாயாவுக்கும் சீனுக்கும் தான் வந்து நிச்சயதார்த்தம் வந்து நடக்க போகுதுங்கிற மாதிரி மாயாவோட அப்பா அம்மா பேரையும் இந்த பக்கம் சீனுவோட அப்பா அம்மா பேரையும் சேர்த்து வந்து வாசிச்சிடுறாங்க. ஒட்டுமொத்த குடும்பம் ரொம்பவே பாட்டமாயிட்டாங்க. யாருக்குமே ஒன்றுமே புரியல, யார் பார்த்த வேலைடா அப்படின்னு சொல்லி நிறுத்துங்க ஐயரேங்கிற மாதிரி பத்மா வந்து கடுப்பாயி யார் பார்த்த வேலை அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. ஐயர் வந்து யார் கூட்டிகிட்டு வந்தாங்களோ அவங்க தான் பார்த்துருப்பாங்க, முதல்ல மாயா மண்டியை உருட்டாமல் இங்கே யாருமே இருக்க மாட்டாங்களான்னு சொல்லி மணிவண்ணன் வந்து சீனோட அப்பா வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன ஆச்சு உங்களுக்கு? பின்ன மாயா பேரை வந்து வாசிக்கிறாங்க, இது எல்லாம் மாயாவோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் கடுப்பாயிட்டாங்க. எது செஞ்சாலும் மாயாவோட வேலை, இந்த வீட்டில் வந்து சாதம் வேகலைன்னா கூட மாயாவோட வேலையா, இந்த ஐயர் வந்து யார் வந்து கூட்டிகிட்டு வந்தது, அப்போனா அவங்களோட பிள்ளையா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம ரகுராமும் மணிவண்ணன், அதாவது சீனோட அப்பாவும். எதுக்கு எடுத்தாலும் வந்து இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தா எப்படி, இந்த பேர் வந்து முதல்ல உங்களுக்கு யார் எழுதி கொடுத்தது அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மா, ரகுராம், சிவராமன் எல்லாரும் வந்து பாயிண்ட்டை பிடிச்சி பேசுனால இது மாதிரி தான் பிரச்சனை வரணும்னு சொல்லிட்டு தான் சீனுவோட மாமனார், அதாவது சாருமதியோட அப்பா வந்து செட் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஒன்றை வந்து இதை வச்சு குட்டி கலாட்டா பண்ணுறாங்க. என்னங்க நினைக்கிறீங்க, நான் வந்து பெத்த பொண்ணு பேரை என் பேரை கொடுக்காம மாயாவோட பேரையும் அவங்க அப்பா அம்மா பேரையும் நான் கொடுப்பேனா? இதில் என்னங்க லாஜிக் படி கரெக்டாக இருக்கும்? சபையில் வந்து என்ன அசிங்கப்படுத்துறதுக்கு நானே செட் பண்ணுவேனாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. ஒரு பக்கம் வந்து இந்த ஐயர் வந்து பேசுகிறாங்க, நீங்கள் தானேங்க கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் தான் கொடுத்தீங்களா, நடுவில் இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் யாரோ மாற்றி எழுதி கொடுத்துருப்பாங்க, ஆனால் அது ஐயரோட சிக்னேச்சர் படி தானே ஃபுல்லாகவே எழுதியிருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே யாருக்கு எதுவும் புரியலை. ரகுராம் வந்து கடுப்பாய் அப்படியே நிற்கிறாங்க. விளக்கு ஒரு பக்கம் அணைஞ்சிருக்கு. இங்கே வந்து நிச்சயதார்த்தம் வந்து மாயாக்கும் சீனுக்கும் தான் நடக்குங்கிற மாதிரி இந்த ஓலையில் வந்து வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா நடக்க போகுதுங்கிற மாதிரி பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பம். ஒருவேளை ஜானகி வந்து இதை பற்றி தான் எதுவும் யோசிச்சுட்டு விளக்கேற்றி வச்சிருப்பாளோ, ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல ரகுராமும் ஜானகி அம்மா.